ஹெக்ஸகன் குழுமத்தின் நிறுவனரும் நாற்கரம் பதிப்பாளரும் தேவசுப்பையாவின் கருப்பன் நூலை அச்சிட்டு வெளியிட்டவருமான எழுத்தாளர் நல்லு R.Lingam அறிமுக உரை நிகழ்த்த அழைக்கிறோம்.
அன்பு தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சி ஆரம்பத்திலே சீராளன் வந்து சில விஷயங்கள் ஆரம்பிச்சுட்டு போனார். நேற்றைக்கோ இன்றைக்கு காலையிலேயோ வந்து அவர் இந்த ஃபேஸ்புக்கில் எழுதும்போது இந்த நாத்திகம் ஆத்திகம் குறித்து எழுதியிருந்தார். அதற்கு முன்பாக போன வாரம் இதே அரங்கில் நம்மளுடைய ஹெக்ஸகன் குழுமத்தினுடைய தொடக்க விழா நிகழ்வில் சூர்யா வந்து பேசின பேச்சு அது ஒரு பெரிய சர்ச்சையாக கிளம்பி அது நாத்திகம் ஆத்திகம் வலதுசாரி இடதுசாரி ஃபார்வேர்டு பேக்வேர்டு வரைக்கும் போயிடுச்சு. அது ஒரு பக்கம். இதையெல்லாம் தாண்டி இந்த கருப்பன் புத்தகம் வந்து ஜெயந்தன் ஒரு தீவிர நாத்திகர், அவருடைய பெயரால் நடத்தப்படுகிற நிகழ்வில் இந்த புத்தகம் பேசப்படுது அப்படிங்கிறதையும் ஒரு சீராளன் சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து தீவிரமான நாத்திகன் அப்படின்னா நான் எதுவுமே சொல்லிக்க மாட்டேன். ஒரு கடவுள் மறுப்பாளன் அப்படிங்கிறதுல நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்பாக நான் கடவுள் மறுப்பாளர் தான். இப்போ அவர் சொன்னார் இல்லையா, சீராளன் சொன்னார், அவங்க அப்பா வந்து ஒரு நாத்திகராக இருந்தார், அந்த பாதையிலேயே அவர் வளர்ந்துருக்காரு, இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நான் அப்படியெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பாலாம் வந்து தீவிரமான ஆத்திகர். இப்போ வரைக்கும் அவருக்கு பக்தி இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லா பக்தி உண்டான எல்லா நடைமுறைகளும் எங்கள் வீட்டில் இப்போ வரைக்கும் அங்கே இருக்குது. அந்த இடத்துல இருந்து வந்து பயணித்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். என்னுடைய சிந்தனை தெளிவு நான் என்னுடைய அரசியல் பயணத்தின் காரணமாக, இலக்கிய பயணத்தின் காரணமாக, நான் என்னுடைய வாசிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்திட்டு தான் அந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன். இப்போவும் வந்து எந்த இடத்துலையும் யாருக்கும் அன்றைக்கு இந்த நிகழ்வை பேசும்போதும், நண்பர் சூர்யா பேசும்போதும், அண்ணன் தமிழ்மணவாளன் பேசும்போதும், அந்த சரஸ்வதிக்கு நான்கு கைகள் அந்த விஷயத்தை வச்சு பேசும்போதும் சரி, நண்பர் பேசும்போதும் சரி, நான் எந்த மறுப்பும் சொல்லலை. அங்கே பேசும்போது நான் அதான் சொன்னேன். எனக்கு கடவுள்கள் மீது எந்த விதமான கோபமும் கிடையாது. கடவுள்கள் இருந்தால் நல்லதுங்கிறதான் என் பாலிசியும். இருக்காங்கிறத கேள்விக்கு இன்றைக்கும் விடை தெரியாத ஒன்றா இருக்கு. இருக்குன்னு நம்புறவங்களுக்கு இருக்கு, இல்லைன்ற நினைக்கிற எங்களை போன்றவர்களுக்கு இல்லை. இப்படிப்பட்ட நான் தான் என்னுடைய முதல் புத்தகம் மனுநீதி. நான் கனவுலையும் நினைச்சதில்லை. மனுநீதிங்கிற பேர் தான் என்னோட மனுநீதி புத்தகத்தை தான் முத முதல்ல வந்து கொண்டு வருவேன். அது நான் எழுதலைன்னா கூட என்னுடைய மொழிபெயர்ப்பில், அது மொழியா எளிமையான மொழியாக்கம், மொழிபெயர்ப்பு கூட சொல்ல முடியாது, எளிமையான மொழியாக்கத்தில் வந்தது. அப்படி ஒரு புத்தகம் தான் என்னுடைய முதல் புத்தகமாக வரும் நான் எப்பவுமே கனவுலையும் நினைச்சதில்லை. அதே போல தான் இப்போ சீராளன் பேசும்போது குறிப்பிட்டார் இல்லையா, தமிழன் காசியினுடைய புத்தகம். தமிழன் காசி ஒரு தீவிரமான கடவுள் மறுப்பாளர் தான் வரும். அவருடைய முதல் புத்தகத்தின் தலைப்பு ரிக்ஷா ஸ்டாண்டு பிள்ளையார் கோயில். இதெல்லாம் வந்து ஒரு கோயின்சைடா நடக்கிற விஷயங்கள். ஆனால் அந்த விஷயத்துல என்ன இருக்கு உள்ள, இப்ப ஏன் அந்த ரிக்ஷா ஸ்டாண்டு பிள்ளையார் கோயில் அது வருது, அந்த அந்த புத்தகத்துக்கான தலைப்பு ஏன் அப்படி வருது, ஒரு பெரிய இறை மறுப்பாளருடைய புத்தகத்துக்கு ஏன் அந்த தலைப்பு வருது? நான் தான் அந்த தலைப்பை சூஸ் பண்ண அவருக்கு அவருக்கு சூஸ் பண்ணிட்டு அவருக்கு வந்து உங்களுக்கு சம்மதமாங்கிறதையும் கேட்டேன். அவருக்கு அவரும் அவரும் எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய ஓரளவுக்கு தெளிந்த சிந்தனை இருக்கக்கூடிய யாரும் மற்றவர்களுடைய இப்போ அந்த கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் வேற எதையும் பெரிய அளவில் அதை காயப்படுத்துவதற்கான எந்த முகாந்திரமும் கூட இருக்காது. அந்த மாதிரியான சிந்தனைகளே எங்களுக்குள்ள வரவே வராது. இப்போ கருப்பன் குறித்து சில அறிமுகம் சொல்லணும் அப்படின்னா, இந்த கருப்பன் வந்து அவர் சொன்னார், இது ஒரு பெரிய ஆத்திக புத்தகம்லாம் கிடையாது, ஆன்மீக புத்தகம்லாம் கிடையாது, கடவுள் நம்பிக்கையை விதைக்கக்கூடிய புத்தகமும் கிடையாது, ஒரு சிறுகதை தொகுப்பு. நம்ம தமிழ் சூழலில் நீங்கள் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இப்போ அவர் சொன்னார் சீராளன் பேசும்போது சிறு தெய்வங்கள்னு குறிப்பிட்டார். ஏன் இந்த கடவுள்கள்லாம் சிறு தெய்வங்களாக மாறிச்சு? அவர் கடவுள்னு சொன்னார், தோப்பா கடவுள்னு சொல்லலை. இதை தோப்பா வந்து இவங்களை எல்லாம் வந்து தெய்வங்கள்ங்கிறாரு. கடவுள்கள் வேறு தெய்வங்கள் வேறுங்கிறார் தோப்பா. ஏன் இந்த வேறுபாடு இருக்கு? கடவுள்கள்ங்கிறதெல்லாம் யாரு, தெய்வங்கள்ங்கிறதெல்லாம் யாரு? நீங்க வந்து யார் கூட வந்து உரையாட முடியுமோ, உங்க கூட யார் நீங்க வந்து நேரடியாக யார் கூடலாம் உரையாடல் நிகழ்த்த முடியுமோ அவங்கெல்லாம் தெய்வங்கள். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள் வந்து அவங்களே கடவுளாக மாற்றி ஏதோ ஒரு வகையில் ஒரு வகையில் வந்து அவங்க கடவுளாக மாறி இருப்பாங்க, இன்னொரு வகையில் கடவுளாக மாற்றப்பட்டிருப்பாங்க. கடவுளாக மாற்றப்பட்ட தெய்வங்கள் பெரும்பாலும் பெண் தெய்வங்களாக இருப்பாங்க. ஆணவ கொலைக்காலான வந்து இவர் சா தமிழ்ச்செல்வன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் தமிழகத்தின் பெண் தெய்வங்கள் குறித்து. ஏராளமான பெண்கள் வந்து ஆணவ கொலைக்கும் அவங்களுடைய ஏதோ வேற ஏதோ ஒரு வகையில் வந்து பலியான பெண்களை வந்து கடவுளாக மாற்றிருப்பாங்க. அதே போல் சுமைதாங்கிகள், சுமைதாங்கி கடவுள்கள், அது வந்து அதெல்லாம் வந்து நம்ம இங்கே நம்ம மரபில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கையா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இறை நம்பிக்கையா, இதெல்லாம் அதையெல்லாம் தாண்டின ஒரு ஒரு பற்றுதல், அவ்வளவுதான். நமக்கு எல்லாருக்குமே இப்போ சொன்னார் இல்லையா, வந்து ஏன் வந்து சுப தேவாவும் சரி அல்லது சீராளனும் சரி அவங்க பெற்றோரின் பெயரால் அவருடைய தந்தையின் பெயரால் ஏன் இதையெல்லாம் பண்ணணும்? அந்த தந்தையின் மீதான பற்றுதல் இருக்கு இல்லையா, அதை போல வந்து அந்த முன்னோர்கள் மீதான பற்றுதல் இதையெல்லாம் நம்ம வந்து கொண்டு வரோம். இதையெல்லாம் ஆத்திகத்தில் கொண்டு போய் இணைச்சிட முடியுமா? இதன் மூலமாக பெரிய அளவிலான இது ஒரு வலதுசாரி சிந்தனையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் யோசிக்கவே தேவையே கிடையாது. கடவுள் நம்பிக்கைங்கிறதுக்கும் வலதுசாரி சிந்தனைக்கும் நிறைய வேறுபாடு இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. வலதுசாரி சித்தாந்தம்ங்கிறது வேற, இறை நம்பிக்கைங்கிறது வேற. தஞ்சை தவசி இருக்கார், தீவிரமான இறை நம்பிக்கையாளர் தான் அவர். அதெல்லாம் வந்து யாருக்கும் வந்து இந்த இறை நம்பிக்கை மீதான மறுப்பு அப்படிங்கிறத எப்பவுமே ஒன்றும் இல்லைங்க. பெரியார் தாங்க பதினெட்டு ராமாயணம் படிச்சிருக்காரு. பதினெட்டு வகையான ராமாயணங்களை படித்தவர் பெரியார். அவர் ஏன் படித்தார்னா ராமாயணத்தை என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக படித்தார். அப்பதான் அதை மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அந்த தேவைக்காக அவர் படிச்சுக்கிட்டே இருந்தார். இங்கே எத்தனை பேர் வந்து நம்ம இன்னைக்கு தீவிர ஆத்திகம் பேசுகிறவங்களும் சரி, அல்லது இந்த வலதுசாரிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம ஒரு அடையாளப்படுத்துகிறோம் இல்லையா, அவங்களே கூட எத்தனை பேர் பதினெட்டு வகை ராமாயணம் படிச்சிருப்பாங்கன்னு தெரியாது. பெரியாரினுடைய பேர் கடைசி வரைக்கும் ராமசாமி தானே, வேற எதுவும் கிடையாது. இந்த கருப்பனில் வந்து ஏன் எனக்கு இதுக்குமான ஒரு சில லிங்க்குங்கிறதையும் சொல்லலாம். சீராளன் சொன்னார் இல்லையா, எங்கள் குலதெய்வம் கோயில் முன்னாடியும் ஒரு கருப்புசாமி இருக்கார். பெரும்பாலான குலதெய்வங்கள் அந்த குலதெய்வங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பன் இருப்பாங்க. இந்த கருப்பனுக்கான ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வந்து எங்கேருந்து அது தொடங்குச்சு? எங்கள் கோவிலில் அந்த குலதெய்வத்துக்கான திருவிழா தொடங்குறதுக்கு முதல்ல வந்து அந்த கருப்பனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் அங்கேருந்து தான் தொடங்கும் திருவிழாவே. இது ஒரு பக்கம். சாலிடா டிவி, இந்த ஞாபகங்கள் எல்லாம் வந்து ஒரு பெரிய இது வந்து ஒரு நாஸ்டாலஜிக் தொகுப்பாக நம்ம பார்க்கலாம். இதை சாலிடா டிவி எங்கள் வீட்டில் வந்து டயனோரா டிவி, முதல் டிவி வந்து எங்கள் சித்தப்பா வாங்கினார், நாங்கள் இல்லை. எங்கள் சித்தப்பா காலத்தில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட், இதில் இது அதில் வர அதே அந்த ஷட்டர் போட்ட T V, black and white T V, brand மட்டும் தான் வேறு. அந்த ஆண்டனாவை திருப்புறதுலேருந்து ஏராளமான நினைவுகள், நினைவு பொக்கிஷங்களாக வந்து தேவாவுடைய எழுத்தை படிக்கும்போது இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்தது. முதல் முதல்ல வந்து இப்போ இங்கெல்லாம் சென்னையில் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுச்சு. எங்கள் ஊரில் வந்து கொடைக்கானலில் மன்னிக்கணும், கொடைக்கானலில் ஸ்டேஷன் போட்டப்போ தான் எங்கள் ஊரில் வந்து முதல்ல டிவியை வந்து அங்கே அப்போ தான் வந்து சிக்னல் கிடைக்கும்னு ஆரம்பிச்சு வாங்கிட்டு வந்துட்டார். ஸ்டேஷனே ஓப்பன் ஆகலை, இது மட்டும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் வந்து எங்கள் சித்தப்பா டிவி வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு எல்லாம் வந்து அது அப்போல்லாம் வந்து இன்சுலேஷனுக்கு அங்கேருந்து ஆள் வருவாங்க, சேலம் டவுன்லேருந்து வந்து வச்சு இன்ஸ்டால் பண்ணால் எங்கள் வீட்டுக்கு வந்து முன்னாடியும் மழை பின்னாடியும் மழை வந்து இன்ஸ்டால் பண்ண வந்தவர் சொல்லிட்டாரு, இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே சார் இங்கெல்லாம் கிடைக்குமாங்கிறது ரொம்ப சந்தேகம் சார்ன்ட்டார். எல்லாருக்கும் பயங்கரம் அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு பெரிய எப்படி வந்து டிவி பார்க்க போகிற ஒரு ஆர்வத்தில் இருந்தவங்களுக்கு பெரிய இடி விழுந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அது எல்லாம் வச்சு ஆண்டனாவெல்லாம் செட் பண்ணி எல்லாம் முடிச்சு மூணு நாள் காத்திருந்தோம் இந்த ஒளிபரப்பு தொடங்குறதுக்கு. இந்த ஒளிபரப்பு வந்து அந்த ஒரு கம்பி மாதிரி வந்து ஒயின்னு ஒரு விசில் சவுண்ட் மட்டும் வந்துட்டு இருக்கும். அது திடீர்னு வந்துட்டு ஒரு நாள் திடீர்னு வந்து அந்த வானொலி அந்த சாரி தொலைக்காட்சி நிலைய அறிவிப்பு வருது. எனக்கு இன்னும் நல்லா நினைவு இருக்குது. சோஃபால இருந்து எங்கள் அண்ணா வந்து எங்கள் சித்தப்பா பையன் தலைகீழாக வந்து பல்ட்டி அடிச்சுட்டு குதிச்சுட்டு போனான் அந்த சவுண்டை கேட்டுட்டு. இதெல்லாம் வந்து அந்த சாலிடார் டிவியில் இருக்கக்கூடிய அந்த கதையின் மூலமாக வரக்கூடிய சில நினைவுகளாக நமக்கு வரும். இதை போல் வந்து ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு கதையிலையும் வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சுன்னு அவர் எழுதியிருப்பார். அந்த சம்பவங்கள் வேற வேறையாக இருக்கும் அந்த கதையெல்லாம். ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நாள் பாம்பு வந்துருச்சு. ஒரு பொங்கல் நாள், பொங்கல் திருவிழா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான் வந்து வெளியில் நானும் எங்கள் அக்காவும் வந்து வீட்டு திண்ணையில் உட்காந்து கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு அடி நீள பாம்பு வந்து வேகமாக நுழைஞ்சு வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. நாங்கள் இப்படி திண்ணையில் உட்காந்துருக்கோம், வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வேகமாக போயிடுச்சு. எங்கள் அம்மா வந்து மதியத்துக்காக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நேராக அடுப்பங்கரையில் போயிட்டு உள்ளே சுத்திருச்சு, எங்கே நுழைஞ்சுனே தெரில. அந்த பாம்பை தேடி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் நாங்கள் வந்து எவ்வளோ சிரமப்பட்டோம். இந்த மனைப்பா அந்த வீட்டுக்குள்ளே வந்த பாம்பு குறித்து அவர் எழுதின கதை வந்து இந்த இந்த மாதிரியான சில பின்னால் இருக்கக்கூடிய நினைவுகளை மீட்டெடுத்துட்டு வந்து நம்மளை பயணிக்க வைக்குது. கிணறுன்னு ஒரு கதை இருக்கும். அதில் எங்கள் வீட்டில் ஒரு சேந்தி கிணறு ஒன்று இருந்தது எங்கள் பூர்வீக வீட்டில். நாங்கள் அந்த வீட்டில் ரொம்ப நாள் வசிக்கலைன்னா கூட ஒரு சில என்னுடைய ரொம்ப பால்ய பருவத்தில் பெரிய அளவு விவரம் இல்லாத பருவத்தில் அங்கே இருந்தேன். பட் அந்த கிணறு இன்னைக்கு இல்லை, அந்த கிணறுலாம் மூடப்பட்டுருச்சு. ஆனால் அந்த கிணறுல இதே மாதிரி தான் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்து முறை வச்சு போய் தண்ணி எடுப்பாங்க, தண்ணி இறைச்சிட்டு வருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இது போல் வந்து ஒவ்வொரு நினைவுகளையும் மீட்டெடுக்கக்கூடிய கதைகளாக நம்முடைய பால்யத்தை வந்து திரும்ப திரும்ப கிளறி விடக்கூடிய கதைகளாக தேவாவுடைய கதைகள் இருந்தது. நான் சொன்னதுதான், அந்த கருப்பன்கிறது அந்த ஒரு காவல் தெய்வமாக அங்கே வந்து நிற்கும். அது நீங்கள் அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உட்கார்ந்துருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து கருப்பன் வந்து பலியாவார். இதே போல் நீங்கள் ஒன்று வைதேகி காத்திருந்தால் விஜயகாந்த் கடைசியாக வந்துட்டு இதே மாதிரி தான் இறந்ததுக்கு பிறகு வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இறந்ததுக்கு பிறகு நம்மளை வந்து காப்பாற்றிடுவாங்களா, யாராவது காப்பாற்றுவாங்களாங்கிறதெல்லாம் வந்து என்னென்னா அதையெல்லாம் வந்து அவங்க எப்படி வந்து காப்பாற்றுறாங்க, ஆவியாக வந்து காப்பாற்றுறாங்க, அருள் புரிஞ்சு காப்பாற்றுறாங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு பாசிட்டிவிட்டி, நம்ம வந்து என்ன நமக்கான ஒரு பாசிட்டிவிட்டியை ஏதோ ஒரு வகையில் அந்த நம்பிக்கை, நம்ம எதுக்காக கடவுளை நம்புகிறோம் அப்படின்னு கடவுள் நம்பிக்கை எல்லாத்துக்குமே கேட்டால் என்ன, எதுக்காக நம்புகிறோம்? யாராவது வந்து கெடுதல் நடக்கணும்னு நம்புகிறோமா? எல்லாருமே ஏதாவது கடவுள் நம்பிக்கை நமக்கு ஒரு நல்லதை செய்யும், அதன் மூலமாக ஒரு நன்மை நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த நன்மை எப்படி நடந்தாலும் என்ன, நன்மை நடக்கணும் இல்லையா? ஸோ சமுதாயத்தில் ஒரு நன்மை நடக்கணும், அது எப்படி நடந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான். அது கடவுள் தான் நடத்தி வைக்கணுங்கிறதும் இல்லை, கடவுள் நடத்தி வச்சா நம்ம வேணாம்னு சொல்ல போகிறதும் இல்லை. அதனால வந்து இப்போ எனக்கு நான் அன்னைக்கும் சொன்னேன், நான் கடவுள் நேரில் வந்தாலும் வாங்க வந்துட்டு உட்காருங்க, சீட்டை வந்துட்டு முன்னாடி சீட்லேயே கொண்டு உட்காரக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, வந்து நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பிச்சுட்டு போங்க, நிகழ்ச்சி முடி இறக்கணும், இதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் தவறு இல்லையே, என்னங்க இருக்குது?
அதனால் கடவுள் இருந்தாலும் கருப்பன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆத்திகமாக நாத்திகமாங்கிற பஞ்சாயத்துகளை எல்லாம் தாண்டி இந்த சமூகம் எல்லாருக்குமான சமூகமாக, ஒருமித்த சமூகமாக, ஒரு சகோதரத்துடனான ஒரு தோழமையுடான சமூகமாக பயணிக்கிறது மட்டும்தான் நம்முடைய விருப்பம். அதற்காக தான் இந்த மாதிரியான புத்தகங்களை நாங்கள் கொண்டு வரோம். இந்த கருப்பனும் வந்து உங்களுக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் வாசிக்கிறவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன கண்டிப்பாக யாருக்காவது ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங் இதை வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் பண்ணி விடாது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
லிங்கு சார் அழகா வித்தியாசம் காமிச்சார். மாற்றம் மாற்றப்படுவது, ஆண் கடவுள் பெண் கடவுள், சிறு தெய்வம் பெரிய தெய்வம், கடவுள் தெய்வம், கடவுளை நம்புவர்கள் நம்பாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகா ஒவ்வொரு ஆர்கன் மாதிரி ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து அழகாக வித்தியாசம் காமிச்சு ஒரு கோர்வையாக கொண்டு போய் முடித்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் உங்களோட டாக்கு.